அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தற்போது நாங்கள் Wellampitiya சந்தியிலிருந்து, அதாவது கிட்டம்பு இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். எங்களோட அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய செயலாளர் ஷேக் அர்கம் நூராமித், அதுபோன்று அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய executive committee member doctor Raja அவர்களும் எங்களோடு இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலேயே இந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் எங்களோட கவனத்தை அல்லாஹ்வின் பக்கம் திசை திருப்புவோம். ஆஹ் மக்கள் எல்லாரும் வேண்டிய அளவு அவங்களோட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல முதலாவது விடயம் என்னன்னா, நீங்க எல்லோரும் பாதுகாப்பான இடத்துக்கு போறதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ரெண்டாவது, அதுக்கு பின்னால அரச அஹ், நிறுவனத்தின் ஊடாக, அரசு அமைப்புகள் ஊடாக உங்கள் எல்லா நஷ்டங்களையும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை பதிவு செய்யுங்க. பள்ளிகள்ல இருக்கக்கூடிய கொரோனாவை பள்ளி அதோட இருக்கக்கூடிய கோஆர்டினேஷன்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்கள் எல்லா தகவல்களையும் பதிவு செஞ்சுக்கோங்க. உண்மையிலே இந்த நிலைமையை அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் சீராக்க முடியும். எல்லாரும் ஏழுமானத்தை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதனால யாருக்குமே எங்களுக்கு குறை சொல்ல முடியாது. இங்க மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். போட் சர்வீஸ் நடந்து கொண்டிருக்குது, அதுலயும் குறை குறைபாடுகள் இருக்குது. யாரெல்லாம் என்ன பணியை செய்றீங்களோ இங்க ஓஐசியோடையும் ஜிஎஸோடையும் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டேரியட்டோட டிவிஷனல் செக்ரட்டேரியட்டோட பள்ளி நிர்வாகியோட எங்களோட லோக்கல் ஜெமியோட கோஆர்டினேட் பண்ணி என்ன செய்றீங்க என்று சொல்லி கோஆர்டினேட் பண்ணி செய்யுங்க. குறிப்பாக நேற்று இரவு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்சல்கள் சாப்பாடு வீணாக போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நாங்க வீணாக்க கூடாது. மக்கள் இருக்கக்கூடிய நிலைமை எங்கிட்ட தெரியா, சரியான டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக் இல்ல. எல்லாரும் ஏழுமானத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கேயும் பலரும் அவங்களோட குடும்பத்தினர்கள் சிலர் வாட்டி கொண்டிருக்கிறார்கள். போட் சர்வீஸும் போதாம இருக்குது. அதனால நாட்டுல எங்கெங்கெல்லாம் யாருக்கு போட் இருக்குதோ உங்களுக்கு சர்வீஸ் செய்யணும் வேண்டாம். நீங்க தகுந்த ஆக்களோட போலீஸோட பேசி ரெஜிஸ்டர் பண்ணி வந்து ஆக்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிலைமையில அவசரமாக சீராக்குவான். எங்க நாட்டு மட்டுமல்ல, இந்தோனேஷியா, தாய்லாந்து, கம்போடியா, அதே போல மலேசியா, பல நாடுகள்ல இப்படியான ஒரு நிலம் உண்டாகி இருக்குது. இப்ப சென்னையிலையும் இப்படியான ஒரு நிலம் உண்டாக இருக்குது. இது அல்லாஹுடைய ஒரு கதிர். நாம் அல்லாஹின் பக்கம் திசை திருப்போம். நாங்கள் இருந்ததை விட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம நல்ல நல்ல நிலைமைக்கு நிச்சயமாக கொணருவான். இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுனாமி, பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் அல்லாஹ் எங்களை நல்ல நிலைமைக்கு வைத்திருக்கிறான். எங்களோட இந்த உலக வாழ்க்கை அல்ல நோக்கம், இது தற்காலிகமான வாழ்க்கை. ஆஹிரால நிச்சயமாக யாரெல்லாம் கஷ்டப்படுகிறோமோ, இதுல அந்த கஷ்டத்துல யாரு பங்குதாரிகளாக இருக்கிறோமோ, நிச்சயமா ஆஹிரால் அல்லாஹ் பெரிய ஒரு சொர்க்கத்தை அவங்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். நாங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஏழுமானத்தை செய்வோம். யாரும் யாருக்கும் குறை சொல்ல வானம், ஏழுமானவர்களும் உதவி செய்யுங்க.